அனஸ் அறிவித்தார், அதாவது அஸ்லம்ங்கிறவர் கேட்குறாரு, அனஸ் அறிவித்தார்கள், உங்களது வரிசைகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள், நிச்சயமாக உங்கள் முதுகுக்கு பின் உள்ளவற்றை நான் காண்கிறேன் என்று நபி அவர்கள் சொன்னதும் எங்களில் ஒருவர் மற்றவரின் தோள் புஜத்துடன் ஒருவரின் பாதத்துடன் அடுத்தவரின் பாதத்தையும் சேர்த்து கொண்டோம் என்ற ஹதீஸ். இதற்கு நீங்கள் இரண்டு தடவை அளித்த விளக்கங்களையும் பார்த்தேன், ஆனால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் உள்ளது. ஏனெனில் இதில் தெளிவான வாசகம் தோல் புஜத்துடன் தோல் புஜமும் காலுடன் காலும் என்று வந்துள்ளது. எல்லா மார்க்க சட்டங்களும் கொள்கையை சரியாக ஏற்றுக்கொண்டவருக்குத்தான். நமது இந்த தௌஹீது பள்ளியில் இதை நடைமுறைப்படுத்தி பார்த்தோம். இது சாத்தியமாகத்தான் இருக்கிறது. கொள்கை சகோதரர்கள் யாரும் தோளோடு தோள் உரசும் போது அல்லது கால்களுடன் கால்கள் இணையும் போது விலகி கொள்வது இல்லை. தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் இதை செய்வது சாத்தியமாக உள்ளது. இதற்கு உங்கள் விளக்கம் தேவை அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இந்த சகோதரர் வந்து நம்ம சொன்னதை முழுமையாக பார்க்கல, பார்த்தேன்னு சொல்கிறாரு. முழுமையாக பார்த்திருந்தாரே ஆனால், கவனமாக பார்த்திருந்தார்களே ஆனால் இந்த வாசகத்தை வைக்க மாட்டார். அது என்ன வருதுன்னு கேட்டால், இவர் சொல்லக்கூடியது புகாரி எழுநூற்றி இருபத்தஞ்சாவது ஹதீஸை சொல்கிறார். அந்த ஒரு ஹதீஸை மட்டும் நான் சொல்லலை, வேறு ஹதீஸையும் சொல்லியிருக்கிறேன், அதுதான் அவர் கவனிக்கலை. புகாரில் என்ன வருதுன்னு கேட்டால், அதாவது ரசூல்லா வந்து நெருக்கி நில்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே நாங்கள் என்ன செய்ய ஆரம்பித்தோம் என்று கேட்டால், எங்கள் தோள் புஜம் அடுத்தவனுடைய தோள் புஜத்தோடவும் எங்களுடைய பாதங்கள் அடுத்தவனுடைய பாதத்தோடவும் சேரும் அளவுக்கு நாங்கள் நடந்து கொண்டோம். ஒரு கால் இப்படி இருந்தால் இப்படி இருந்தால் இப்படி ஒட்டிக்கிறது, போய் இந்த காலை கொண்டு அடுத்தவன் காலை கொண்டு ஒட்டிக்கிறது, இந்த தோள் புஜத்தை அடுத்தவன் தோள் புஜத்தை ஒட்டிக்கிறது, இப்படி தான் நாங்கள் நின்றோன்னு வருது. அந்த ஹதீஸை வந்து நம்ம விமர்சனம் பண்ணும்போது இந்த புகாரியில் இப்படி ரெண்டு தான் வருது. புகாரியில் வந்து தோள் புஜமும் பாதங்களும் என்று வருகிறது. ஆனால் புகாரி அல்லாத வேறு பல ஹதீஸுகளில் வந்து வேறு வேறு அறிவிப்பாளர்கள் வழியாக வரும்போதெல்லாம் என்ன வருதுன்னு கேட்டால், முட்டுக்காலும் சேர்ந்து வருது. மூணு விஷயம் வருது. தோளோட தோள், பாதத்தோட பாதம், முட்டுக்காலோட முட்டுக்கால் அப்படின்னு மூணு விஷயம் வருகிறது. புகாரில் மாத்திரம்தான் ரெண்டு விஷயம் வருது. அபுதாவில் வரக்கூடிய ஹதீஸ் எப்படி வருதுன்னு கேட்டால், அபுதாவது அறுநூற்றி அறுபத்தி ரெண்டில் என்ன வருதுன்னு கேட்டால், ஃபரைத்து ரஜுல எல்சகு மன்கி பஹூபி மன்கிபி சாஹிபிஹி, தனது தோள் புஜத்தை தன் சகோதரரின் தோள் புஜத்தோடு இணைத்து கொண்டார். ஒரு ருக்குப தஹூபி ருக்குபத்தி சாஹிபிஹி, தனது முட்டுக்காலை முழங்கால் தனது முழங்காலை அடுத்தவனுடைய முழங்காலோடு இணைத்து கொண்டார். ஓ காபஹூபி காபிஹி, தன்னுடைய கரண்டை காலை அடுத்தவனுடைய கரண்டை காலோடு சேர்த்து கொண்டார்னு வருது. மூணு வருது. இந்த மூணை வச்சு தான் நான் கேள்வியை கேட்டேன். மூணும் இணையாது, தோளோட தோள் கூட இணைஞ்சு நீ நின்றுடலாம்.
காலோட கால் கூட இணைஞ்சு நின்றுவீங்க. மூணாவது ஒன்று இணைய வேண்டும், முட்டுக்காலோட முட்டுக்கால். முழங்கால் இருக்கு பாருங்களேன், முழங்காலோட முழங்கால் நின்னா இப்படி கவட்டையாக நின்றுக்கிட்டு தான் நிற்க முடியுமே தவிர, இயல்பாக நீங்கள் நின்றீர்களேயானால் ஒரு மனிதனுடைய முழங்கால் வந்து அடுத்தவனுடைய முழங்காலோடு சேரவே சேராது. கால் அமைப்பு அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கிறது. கால் அமைப்பு வந்து என்ன செஞ்சிருக்குது, இந்த முழங்கால் போய் அடுத்தவனுடைய முழங்காலில் போய் ஒட்டாத வகையில் தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். தோளோடு தோள் ஒட்டிக்கிட்டு நின்றாலும் சரி, காலோடு கால் ஒட்டிக்கிட்டு நின்றாலும் சரி, அந்த முழங்காலுக்கு என்ன கையை விட்டு போகிற அளவுக்கு கேப் இருக்கத்தான் செய்யும். இந்த ஒருத்தனுடைய முழங்கால் வந்து அடுத்தவனுடைய முழங்காலோடு என்ன செய்யாது, சேராது. அப்போ மூணு விஷயம் ஹதீஸில் வருது. புகாரில் மட்டும் ரெண்டு வருது. அபுதாபுல வர்ற மாதிரி தாரகுத்தினில் என்ன வருதுன்னு கேட்டால் இதே மாதிரி தான். ஒரு ருக்குபத்தகு பி ருக்குபத்திஹி, தனது முழங்காலை அடுத்தவர் முழங்காலோடு தாரகுத்தினிலையும் வருது. இப்னு ஹுசைமாவில் வரக்கூடிய என்ன வருதுன்னு கேட்டால் ஒரு ருக்குபத்துஹு பி ருக்குபதி சாஹிபிஹி, இவருடைய முழங்கால் அவருடைய முழங்காலோட சேர்ந்து கொள்ளும்னு அதுலேயும் வருது. அதே மாதிரி பைஹிக்குடைய சுனனுல் குப்ராவில் என்ன வருதுன்னு கேட்டால் ஒரு ருக்குபத்துஹு பி ருக்குபதி சாஹிபிஹி, அவர் முழங்காலை அடுத்தவர் முழங்காலோடு சேர்த்து கொண்டார். இப்படின்னு வேறு வேறு ஹதீஸ் நூல்கள் எல்லாமே மூன்று விஷயங்களை சேர்த்து நின்றார்கள்னு வருகிறது. அப்பன்னா இது நிற்க சாத்தியம் இல்லாத ஒன்று ஹதீஸில் வரும் என்று சொன்னால் அதை உரிய முறையில் நம்ம விளங்கணும். நீங்கள் ரெண்டை தான் நீங்கள் சொல்லி காட்டுறது, ரெண்டை நீங்களும் காட்டுறீங்க, செஞ்சு காட்டுறதுல. நான் வந்து ஹதீஸை எடுத்து காட்டி மூணு சொல்லியிருக்கிறேன். மூன்று விஷயங்கள் அங்கே சொல்லப்படுது. ஒருத்தருடைய தோல் இன்னொரு தோளோட போய் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது கூட குள்ளமாக உயரமாக இருந்தாங்கன்னா ஒட்டாது, இருந்தாலும் பேச்சுக்கு வச்சுக்கிறோம், ஒட்டிடுச்சுன்னு வச்சுக்கிறோம். பாதங்கள் வேண்டாம் ஒட்டலாம். ஒருத்தனுடைய காலை இப்படி விரிச்சுக்கிட்டு போனால் என்ன செய்யலாம், நான் விரிச்சுக்கிட்டு போய் அடுத்தவனுடைய காலோட போய் ஒட்டிக்கிறலாம். பாதத்தோட பாதம் ஒட்டுமாண்டா ஒட்டும், தோளோட தோல் ஒட்டுமான்னு சொன்னால் ஹைட்டு வித்தியாசமாக இருந்தால் ஒட்டாது. விளங்குதா? சமமான ஒரு நெருக்கமான ஹைட் இருந்தால் தான் என் தோளும் என் பக்கத்தில் இருக்கிறனுடைய தோளோட போய் உரசும். டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னு வைங்க, அவன் கழுத்துக்கு அவன் மேலே போயிடுவான். அவன் என் தோள் வந்து அவன் கழுத்துக்கிட்ட நிற்கும், நிற்க ஒட்டாது. பேச்சுக்கு நீங்கள் சமமான உயரத்தில் எல்லாரும் இருந்தாங்கன்னு வைத்து கொண்டீர்களே ஆனால் அது கூட சாத்தியமாகும். சாத்தியப்படுத்தி பார்த்துருவோங்கிறீங்க, அதை சாத்தியப்படுத்துனீங்கல்ல, இதையும் சொல்ல மாட்டேன்றீங்க. முட்டுக்காலோட முட்டுக்கால் ஒட்டுதான் பாருங்க, அப்படிதான் ஹதீஸ் இருக்குது. அப்போ முட்டுக்காலோட முட்டுக்கால் ஒட்டவே ஒட்டாது. எந்த மனிதனுடைய முழங்காலும் வந்து இன்னொரு மனிதனுடைய முழங்காலோட இயல்பாக இருந்தால் ஒட்டாது. இந்த கழுதை மாதிரி இப்படி வளைச்சிக்கிட்டு இப்படி பண்ணால் என்ன செய்யும், அப்படின்னா ஒட்டும். அது தொழுகையுடைய நிலையாக இருக்காது. அது ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், இப்படி காலை வளைச்சிக்கிட்டு இப்படி நிற்கணும். அது வந்து தொ நேராக நில்லுங்கள் எல்லாத்துக்கும் மாற்றமாக போயிடும். அதனால நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டால், அந்த ஹதீஸ் சரியான ஹதீஸாக இருக்குது. இதை வந்து உன்னோட ஒட்டுறதுங்கிறத பேசாது. என்ன பேச முடியும் கேட்டால் ஒரே மட்டத்தில் இருக்கணும். இவன் தோல் புஜமும் அவன் தோல் புஜமும் இப்படி இப்படி இருக்கக்கூடாது. ஒன்று முன்னே ஒன்று பின்ன வரும்ல, ஒரு முன்ன பின்ன இல்லாத அளவுக்கு இது மட்டம்னு வைங்களேன். இப்படி ஒருத்தன் முன்னாடி போயிட்டோன்னா முந்தி போயிடும், இப்படி பிந்தி போயிடும். இந்த மாதிரி இல்லாமல் ஒரு மட்டத்தில் இருங்க. என் முட்டுக்காலும் இன்னொருத்தனுடைய முட்டுக்காலும் ஒரே மட்டமாக இருக்கும். என்னுடைய முட்டுக்கால்னு வைங்களேன், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது. இந்த முட்டுக்காலும் இந்த முட்டுக்காலும் ஒரு ஸ்கேல் வச்சோம்னு சொன்னால் ரெண்டு முட்டுக்காலும் சரியாக இருக்கும். இது நிற்கும்.
இதைத்தான் அந்த ஹதீஸ் சொல்லுதுன்னு விளக்கியிருக்கிறோம். அதனால வந்து நீங்கள் நடைமுறைக்கு சாத்தியமாக இருக்குதுன்னு கேட்குறீங்க. நடைமுறைக்கு சாத்தியமாக இல்லைங்கிறதுனால தான் வேறு அர்த்தம் கொடுக்க வேண்டியிருக்கு. நீங்கள் நடைமுறைக்கு சாத்தியம்னு சொல்லி எது சாத்தியமோ அதை ரெண்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு சொல்கிறீங்களே தவிர மூணாவதாக ஒன்று ஹதீஸில் இருக்கிறதை நீங்கள் மறந்து விட்டீர்கள், கவனிக்க தவறி விட்டீர்கள். அதனால் வந்து அது சாத்தியப்படுத்த இயலாது.